மேத்யூ சாப்டர் 19th அந்த ஐஸ்வர்யவான் இவர் சொல்லி விடல, ஆனா இவன் சொல்றான், அவன் நீங்க சொல்லியும் விடல, நாங்க உங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதற்கு இயேசு மறு ஜென்ம காலத்திலே, அப்படின்னா பரலோகத்துல கிடையாது, நியூ ஏஜ்ல ஆவியானவர் வந்த பிறகு தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை நியாயம் தீர்க்கிறவர்களாய் இருப்பீர்கள். அவர் சொல்றாரு, நீங்கள் சிங்காசனங்கள் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே. மெய்யாகவே என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு டிபிடில எட்டர்னல் ட்ரூத். நானும் உன்னை போல தான் பேதுரு, பரலோகத்துடைய மேன்மையை விட்டு பூமிக்கு வந்திருக்கேன். எனக்கு ஒரு சிங்காசனம், அதே மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த உங்களுக்கும் சிங்காசனங்கள். 29.
என் நாமத்தின் நிமித்தம்
வீட்டை, இது யாருக்குரியது?
விட்டவன்
எவனோ அவன்தான் ஆளுகை செய்ய முடியும், அவன்தான் அதிகாரத்தில் செயல்பட முடியும். ஒரு விடுன்னா அதுக்கு பின்பாக உனக்கு 100 ஃபோல்டு கொடுக்க போறாருன்னு அர்த்தம்.